நாம எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இரண்டு மாநில தேர்தல் முடிவுகள் வந்திருக்கு. மகாராஷ்டிரால பாஜக ஃபுல் ஸ்வீப் பண்ணிருக்காங்க. ஜார்க்கண்ட்ல பாஜக என்னதான் தோத்திருந்தாலும் கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு சதவீத ஓட்டுகளை வாங்கியிருக்காங்க. இந்த இரண்டு மாநில சட்டமன்ற தேர்தல்ல பாஜக தரமான வெற்றியை தான் பெற்றிருக்காங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு சில மாநிலங்கள்ல இடைத்தேர்தல்கள் நடந்திருக்கு. அந்த பை எலெக்ஷன்ஸ்ல பாஜக அவங்களுடைய பலத்தை காட்டியிருக்காங்க, அவங்களுடைய அசுர பலத்தை காட்டியிருக்காங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல்ல என்னதான் பாஜக வின் பண்ணியிருந்தாலும், மூன்றாவது முறையாக நம்முடைய மோடிஜி அவர்கள் பிரதமர் ஆகியிருந்தாலும் பதவி ஏற்கும் பொழுது மோடி அவருடைய முகத்துல பெருசா சிரிப்பே இல்லை, அவர் சந்தோஷமாவே இல்லை. அந்த நேரத்துல எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டமா இருந்தது. பர்சனலா எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்த ஹரியானா தேர்தல்ல, ஜம்மு காஷ்மீர் தேர்தல்ல, ஜார்க்கண்ட் தேர்தல்ல, மகாராஷ்டிரா தேர்தல்ல பாஜகவுடைய வெற்றியை பார்த்ததுக்கு அப்புறமா என் தலைவன் சிரிச்சிருக்காரு. அந்த சிரிப்பு, அந்த சிரிப்புக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். மனுஷன் மனசார சிரிச்சிருக்காருங்க. அது போதும் எனக்கு, அது போதும். ரைட்டு, நாம இன்னைக்கு இந்த வீடியோல இந்த இரண்டு மாநில தேர்தலுடைய முடிவுகள், இடைத்தேர்தலுடைய முடிவுகள், திமுகவுடைய ஊபிஸ்கள், காங்கிரஸ் உடைய சொம்புகள், இவங்க உருட்டின உருட்டுக்கள், இவங்களுடைய கதறல்கள், அப்புறம் காங்கிரஸ் உடைய தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க பயங்கரமா அழுதுருக்காங்க, அந்த அழுகைகள், இது எல்லாத்தையுமே நம்ம தெளிவா பார்க்கலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த நம்ம முடிச்சலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஐந்து அந்த காலகட்டத்துல ஆங்கிலேய படைய மண்டியிட வைத்த கூட்டணி தான் நானா பட்னாவிஸ் மற்றும் மகாஜி ஷிண்டேவனுடைய மராத்திய கூட்டணி. இப்போ கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது வருஷத்துக்கு அப்புறமா பிரிட்டிஷ்காரங்களால உருவாக்கப்பட்ட இந்த காங்கிரஸ் உடைய கூட்டணிய தேவேந்திர பட்னாவிஸ் மற்றும் ஏக்நாத் ஷிண்டேவனுடைய கூட்டணி அவங்கள ஓட ஓட விரட்டி இருக்கு. இந்த மராத்திய கூட்டணி ஓட ஓட விரட்டி அடிச்சிருக்கு. உங்க வீட்டு அடியில எங்க வீட்டு அடியில சும்மா அடிச்சு துவச்சு காய போட்டிருக்கு. அந்த காலகட்டத்துல எப்படி சர்வாதிகாரத்திற்கு எதிராக இவங்க ரெண்டு பேருமே கூட்டணி வச்சு ஒரு மிகப்பெரிய சாதனையை படைச்சாங்களோ அதே மாதிரியான ஒரு நிகழ்வு மறுபடியும் இப்ப நடந்திருக்கு. இந்த வெற்றி சாதாரண வெற்றி கிடையாதுங்க. பாஜக தனி பெரும்பான்மையோட வின் பண்ணிருக்கு. நாம நம்முடைய சேனல் சார்பாக அவங்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் நாம பல மாநிலங்கள்ல நடந்த இடைத்தேர்தல்கள்ல பாஜகவுடைய கூட்டணி எங்கெங்க எவ்வளவு தொகுதிகள் வின் பண்ணிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அஸ்ஸாம்ல பை எலெக்ஷன் நடந்திருக்கு. அங்க என்டிஏவுடைய கூட்டணி அஞ்சுக்கு அஞ்சு, அஞ்சு இடத்துல நடந்த இடைத்தேர்தல்ல அஞ்சு இடத்துலயுமே வின் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி பீகார்ல நாலு இடங்கள்ல இடைத்தேர்தல் நடந்திருக்கு. அந்த நாலு இடங்களிலுமே என்டிஏ வின் பண்ணிருக்கு. சத்தீஸ்கர்ல ஒரு இடத்துல நடந்திருக்கு, அந்த ஒரு இடத்துலயுமே என்டிஏ வின் பண்ணிருக்கு. குஜராத்லயும் ஒரு இடத்துல இடைத்தேர்தல் நடந்திருக்கு, அங்கேயும் அவங்க வின் பண்ணிட்டாங்க. மத்திய பிரதேசம்ல ரெண்டு இடங்கள்ல இடைத்தேர்தல் நடந்திருக்கு, அங்க என்டிஏ கூட்டணி ஒரு இடத்துல வின் பண்ணிருக்காங்க. ராஜஸ்தான்ல ஒரு ஏழு இடங்கள்ல இடைத்தேர்தல் நடந்திருக்கு, அதுல அஞ்சு இடங்கள்ல என்டிஏ கூட்டணி வின் பண்ணிருக்காங்க. சிக்கிம்ல நடந்த ரெண்டு இடைத்தேர்தலுமே ரெண்டுத்துலயுமே என்டிஏ வின் பண்ணிருக்காங்க. உத்தரப்பிரதேசத்துல உத்தரப்பிரதேசத்துல ஒன்பது இடங்கள்ல இடைத்தேர்தல் நடந்திருக்கு, அங்க ஏழு இடங்கள்ல என்டிஏ கூட்டணி வின் பண்ணிருக்கு. ரைட், நாம இப்போ இந்த அசம்பிளி எலெக்ஷனை பத்தி பார்க்கலாம். மகாராஷ்டிரால பாஜகவுடைய வெற்றி சாதாரணமான வெற்றி கிடையாதுங்க. பாஜக நூத்தி நாற்பத்தி அஞ்சு இடங்கள்ல நின்னு இருக்காங்க. அதுல கிட்டத்தட்ட நூத்தி முப்பது இடங்கள்ல பாஜக வின் பண்ணிருக்காங்க. நூத்தி நாற்பத்தி அஞ்சு இடங்கள்ல தான் பாஜக நின்னாங்க. அதுல நூத்தி முப்பது இடங்கள்ல பாஜக மட்டுமே வின் பண்ணிருக்காங்க. இது தவிர்த்து என்டிஏ கூட்டணி வின் பண்ணிருக்கிறதுலாம் அது தனி கதை. அது மட்டும் இல்லாம இந்தியால கிட்டத்தட்ட ஐந்து மாநிலங்கள்ல பாஜக தொடர்ந்து மூன்று முறை வின் பண்ணி மூன்றாவது முறையா ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க. அந்த லிஸ்ட்ல இப்போ ஆறாவது மாநிலமாக மகாராஷ்டிராவும் சேர்ந்திருக்கு. இது வரைக்கும் பாஜக மூன்று முறை தொடர்ந்து வின் பண்ண மாநிலங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கோவா, குஜராத், சத்தீஸ்கர், ஹரியானா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம். இந்த ஆறு மாநிலங்கள்ல பாஜக தொடர்ந்து வின் பண்ணிட்டே இருக்காங்க. மூன்றாவது முறையாக ஆட்சியிலும் இருக்காங்க. இப்ப நீங்களே சொல்லுங்க, ஒரு தேர்தல்ல வின் பண்றதே சாதாரணம் கிடையாது. ஆனா பாஜக தொடர்ந்து மூன்று முறை வின் பண்ணிருக்காங்க. பல மாநிலங்கள்ல தொடர்ந்து மூன்று முறை வின் பண்ணிருக்காங்க. இது மாதிரி அசம்பிளி எலெக்ஷன்ஸ்ல மட்டும் கிடையாதுங்க, பார்லிமெண்ட் எலெக்ஷன்லுமே பாஜக மூன்று முறை வின் பண்ணிருக்காங்க. நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமர் ஆகியிருக்காரு. இன்னைக்கு காலையில நடந்த ஒரு இன்சிடென்ட்டை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். இது மாதிரி எலெக்ஷன் ரிசல்ட் வரும்பொழுது நம்ம எல்லாருமே டிவி முன்னாடி உட்காந்துப்போம். பட் ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா போன்ல தான் பார்ப்பாங்க, லைவ்ல பார்த்துட்டு இருப்பாங்க. அது மாதிரி அர்ணாப் கோஸ்வாமியுடைய ரிப்பப்ளிக் சேனல் இருக்கு இல்லையா, அந்த சேனலை ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுல இருந்து மூவாயிரம் பேர் மட்டும்தான் லைவ்ல பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த ஓட் கவுண்டிங் எல்லாத்தையுமே லைவ்ல பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா ராஜ்தீப் பரதேசி இல்ல இல்ல ராஜ்தீப் சர்தேசாய் இருக்கா இல்லையா, இந்தியா டுடே, அந்த சேனலை கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் லைவ்ல பாத்துட்டு இருக்காங்க. உடனே நீங்க அர்ணாப் கோஸ்வாமியோட ராஜ்தீப் பரதேசி சாரி ராஜ்தீப் சர்தேசாய் தான் கெத்துன்னு நினைச்சுக்க போறீங்க. இந்த ராஜ்தீப் சர்தேசாய் இருக்கா இல்லையா, அவன் கொஞ்சம் கூட கூச்சமே படாம லைவ்லயே கதறுவான். பாஜக வின் பண்ணுதுன்னு தெரிஞ்சாலே லைவ்லயே கதறுவான். அவனுடைய அந்த கதறலை பாக்குறதுக்கு தான் இவ்வளோ பேரு அவன் சேனலை லைவ்ல பாத்துட்டு இருந்தாங்க. அதை விட அந்த கமெண்ட்லாம் இருக்கு பாருங்க, பாவங்க அந்த மனுஷன் அந்த கமெண்ட்லாம் பார்த்தானா தொங்கிடுவான் போல. இன்னைக்கு தாங்க நான் புரிஞ்சுக்கிட்டேன், என்னை விட மோசமா இங்க நிறைய பேர் இருக்கானுங்கன்னுட்டு. ரைட்டு, மகாராஷ்டிரால மொத்தம் இருநூத்தி எண்பத்தி எட்டு தொகுதிகள் இருக்கு, ஓகேங்களா. இதுல ஆல்மோஸ்ட் எல்லா இடங்களிலுமே பாஜக அவங்களுடைய அசுர பலத்தை காட்டியிருக்காங்க. அவங்களுடைய ஆளுமை என்ன அப்படிங்கிறத அவங்க ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இப்போ உங்களுக்கு ஒரு கிராஃப்ட் ஒண்ணு காட்டுறேன், இந்த கிராஃப்டை கொஞ்சம் பாருங்க. இது பாஜகவுடைய வளர்ச்சி மற்றும் காங்கிரஸ் உடைய வீழ்ச்சி இதை சொல்றதுதான். ஒரு ஒரு தேர்தலிலும் பாஜக எப்படி வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க, ஒவ்வொரு தேர்தலிலும் காங்கிரஸ் எப்படி வீழ்ச்சியை சந்திச்சிருக்காங்க அப்படிங்கிறத சொல்றதுதான் இந்த கிராஃப்ட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல காங்கிரஸ் எண்பது சீட்டு, ஆனா பாஜக அறுபத்தஞ்சு தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல பாஜக ஐம்பத்தி ஆறு சீட்டு, ஆனா காங்கிரஸ் எழுபத்தி அஞ்சு சீட்டு. ரெண்டாயிரத்தி நாலுல பாஜக ஐம்பத்தி நாலு சீட்டு, ஆனா காங்கிரஸ் அறுபத்தி ஒன்பது சீட்டு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல காங்கிரஸ் எண்பத்தி ரெண்டு சீட்டு, ஆனா பாஜக நாற்பத்தி ஆறு சீட்டு. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலு நம்முடைய மோடிஜி அவர்கள் பிரதமரான வருஷம், அப்போ காங்கிரஸ் பாத்தீங்கன்னா வெறும் நாற்பத்தி ரெண்டு தான், எண்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தி ரெண்டு. ஆனா பாஜக நாற்பத்தி ஆறுல இருந்து நூத்தி இருபத்தி ரெண்டுக்கு போயிருக்காங்க, நூத்தி இருபத்தி ரெண்டுக்கு போயிருக்காங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அப்போ பாத்தீங்கன்னா காங்கிரஸ் நாற்பத்தி நாலு, ஆனா பாஜக நூத்தி அஞ்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா காங்கிரஸ் வெறும் பதினாறு தான், வெறும் பதினாறு தான். ஆனா பாஜக நூத்தி முப்பத்தி ரெண்டு நூத்தி முப்பத்தி ரெண்டு இடங்கள்ல வின் பண்ணிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அசம்பிளி எலெக்ஷன், ஓகேங்களா? நீங்க பார்லிமெண்ட் எலெக்ஷன் நினைச்சுக்க போறீங்க, இது அசம்பிளி எலெக்ஷன், ஓகேங்களா? மகாராஷ்டிரால பாஜக போட்டியிட்ட பல இடங்கள்ல பயங்கரமா வின் பண்ணிருக்காங்க. இது முந்தைய தேர்தலை விட எண்பத்தி ஒரு சதவீதம் அதிகம் அதிகமான வளர்ச்சி அவங்க பெற்றிருக்காங்க. இதன் மூலமா பாஜக அவங்களுடைய பலம் என்ன, அவங்களுடைய ஆளுமை என்ன அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. பாஜக மட்டும் கிடையாதுங்க, பாஜக கூட இருக்கக்கூடிய ஷிண்டே அவருடைய சிவசேனா இருக்கு இல்லையா, அந்த கட்சி ஐம்பத்தஞ்சு இடங்கள்ல வின் பண்ணி நான் தான் சிவசேனா, என்கிட்ட இருக்கிற கட்சி தான் சிவசேனா கட்சி அப்படிங்கிறதையும் ப்ரூவ் பண்ணிருக்காங்க. அதை விட ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அஜித் பவார் இருக்கார் பாருங்க, சரத் பவார் கிட்ட இருந்து வந்துட்டார் இல்லையா, அவரு அந்த என்சிபி பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒரு இடங்கள்ல வின் பண்ணிருக்காங்க. மகாராஷ்டிரா மாதிரியான ஒரு மாநிலத்துல பாஜக தொடர்ந்து இருபது வருஷம் ஆட்சி பண்றதெல்லாம் சாதாரணமான விஷயம் கிடையாதுங்க. அதுவும் மகாராஷ்டிரா எப்பேற்பட்ட மாநிலம்னு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அந்த மாநிலத்தை பாஜக தொடர்ந்து இருபது வருஷமா ஆட்சி பண்றாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன கேள்வி, மகாராஷ்டிரால பாஜக இப்படி அசூரத்தனமான வெற்றியை பெற்றிருக்காங்க இல்லையா, இந்த வெற்றிக்கு காரணம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்களுக்கு ஒரு நாலு ஆப்ஷன் தரேன். ஃபர்ஸ்ட், ஹிந்துக்களுடைய ஒற்றுமை. ரெண்டாவது, பிரதமர் மோடி அவருடைய செல்வாக்கு. மூன்றாவது, ஆர் எஸ் எஸ் உடைய களப்பணி. நான்காவது, பப்புஜி அவருடைய வெறுப்பரசியல் மற்றும் அவர் வெளிநாட்டுக்கெல்லாம் போகும்போது இந்தியாவிற்கு எதிராக பொய்யான பிரச்சாரம் பண்றாரு இல்லையா, அது. இந்த நாலு ஆப்ஷன்ல எது பாஜகவுடைய வெற்றிக்கு முக்கியமான காரணம்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு தயவு செய்து கமெண்ட்ல சொல்லுங்க, நான் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ரைட்டு, இப்போ உத்தரப்பிரதேசத்துல குண்டர்கி அப்படின்ற ஒரு இடத்துல இடைத்தேர்தல் நடந்தது. அந்த தொகுதியில மட்டும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரம் வாக்காளர்கள் இருக்காங்க. மூணு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரம் வாக்காளர்கள் இருக்காங்க. இஸ்லாமிய வாக்காளர்கள் மட்டுமே கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் பேர் இருக்காங்க. அதாவது அறுபத்தி ரெண்டு சதவீதம் பேர் அங்க இஸ்லாமியர்கள் தான். அது இஸ்லாமிய தொகுதி தான். அங்க பாத்தீங்கன்னா பதினோரு இஸ்லாமிய வேட்பாளர்கள் இருக்காங்க. ஆனா ஒரே ஒரு ஹிந்து ராஜ்புட் மட்டும்தான் அந்த தொகுதியில நின்னாரு. ஒரு ஹிந்து பதினோரு இஸ்லாமியர்கள் அங்க நின்னாங்க. ஆனா வெற்றி பெற்றது யார் தெரியுங்களா? ஹிந்து தான். ஹிந்து ராஜ்புட் தான் அந்த இடைத்தேர்தல்ல வின் பண்ணிருக்காரு. இது மாதிரி தோத்துருக்காங்க பாத்தீங்களா. இதுல முக்காவாசி பேர் பிரிவினவாத கருத்துக்கள் பேசுறவங்க தான், பாஜகக்கு எதிராக பேசுறோம்னு சொல்லிட்டு இந்தியாவிற்கு எதிராக பேசக்கூடியவர்கள் தான். இத மாதிரி பல இடங்கள்ல பல பேரு பயங்கரமா அடி வாங்கியிருக்காங்க. சில இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் இந்த தேர்தல்ல படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. உதாரணத்துக்கு மகாராஷ்டிரா எலெக்ஷனை மட்டுமே நம்ம எடுத்துக்கலாமே. இம்தியாஸ் ஜலீல் அப்படின்ற ஒருத்தர், அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நுபூர் சர்மா விவகாரம் வந்த நேரத்துல நுபூர் சர்மா அவர்களை பப்ளிக் பிளேஸ்ல பப்ளிக் பிளேஸ்ல தொங்க விடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது, சோ நான் அது மாதிரி சொல்றேன், உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் என்ன அதுக்கான மீனிங்னுட்டு.
இம்தியாஸ் ஜலீல் அவரு இந்த தேர்தல்ல பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. அவரு தான் நுபுர் சர்மா அவர்களுக்கு எதிராக இத மாதிரியான ஒரு கருத்தை சொல்லியிருந்தாரு. பப்ளிக்ல நுபுர் சர்மாவை தொங்க விடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி முசாஃபர் ஹுசைன் அப்படின்ற நபர் அவர் என்ன பண்ணியிருந்தாருன்னா, யாக்கூப் மேனன் கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், அவன் எப்பேற்பட்ட பயங்கரவாதின்னுட்டு அவனுக்கு ஆதரவாக மெர்சி பெட்டிஷன் போட்டிருந்தாரு. அந்த நபரும் இந்த தேர்தல்ல படுதோல்வியை தான் சந்திச்சிருக்காரு. அதே மாதிரி ஸ்வரா பாஸ்கர் உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அந்த ஸ்வரா பாஸ்கருடைய கணவர் ஃபகத் அகமது அப்படின்ற ஒரு நபர் அவரும் இந்த தேர்தலை நின்னு இருக்காரு. அவரும் படுதோல்வியை அடைஞ்சிருக்காரு. இந்த தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடி இத மாதிரி நான் வந்து தேர்தலை நிக்க போறேன், என்ன நீங்க பிளஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஒரு மௌலானா கிட்ட போயிட்டு அவங்க ஆசீர்வாதம் வாங்கியிருந்தாங்க. அந்த மௌலானா யார் தெரியுங்களா? Pro Taliban. Bro Taliban அவங்களாம் எதை மாதிரியான கருத்துக்கள் பேசுறவங்கன்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அந்த மௌலானா கிட்ட இந்த ஸ்வரா பாஸ்கரும் அவருடைய கணவர் ஃபஹத் அகமதும் பாத்தீங்கன்னா போய் பிளஸிங்ஸ் வாங்கியிருந்தாங்க. நான் இது மாதிரி இந்த தேர்தலை நிக்க போறேன், நான் வின் பண்றதுக்கு நீங்க தான் ஹெல்ப் பண்ணணும், என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த மௌலானா போய் பார்த்திருந்தாங்க. ஆனா என்ன பண்றது, தோத்துட்டாங்களே, இந்த தேர்தலை படுதோல்வி அடைஞ்சிட்டாங்களே. இந்த தேர்தல்ல இந்த புள்ளி வச்ச கூட்டணி எந்த அளவு சம்மட்டி அடி வாங்கியிருக்காங்கன்னா, சரத்பவாரோடைய அந்த கட்சி இருக்கு இல்லையா, அது வெறும் பதிமூன்று இடங்கள்ல மட்டும்தான் வின் பண்ணியிருக்காங்க. காங்கிரஸ் வெறும் பத்தொன்பது இடங்கள்ல தான் வின் பண்ணியிருக்காங்க. சிவசேனாவுடைய உத்தவ் தாக்கரே குரூப் இருக்கு இல்லையா, அவங்க வெறும் இருபத்தி ஓரு இடங்களை மட்டும்தான் வின் பண்ணிருக்காங்க. இது மொத்தமா நீங்க கூட்டினாலே வெறும் ஐம்பத்தி மூணு சீட்டு தான், வெறும் ஐம்பத்தி மூணு சீட்டு மட்டும் தான் இவங்க வின் பண்ணிருக்காங்க.
अरे उद्धव,
ஆனா ஏக்நாத் ஷிண்டேனுடைய சிவசேனா பாத்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு இடங்கள்ல வின் பண்ணிருக்காங்க. ஏக்நாத் ஷிண்டேனுடைய அந்த கட்சி வேட்பாளர்கள் மட்டும் ஐம்பத்தி நாலு இடங்களை வின் பண்ணிருக்காங்க. இந்த மூன்று பெரிய கட்சிகளுமே சேர்ந்தே வெறும் ஐம்பத்தி மூன்று இடங்களை மட்டும் தான் வின் பண்ணிருக்காங்க. இந்த பாஜக, என்டிஏ இதெல்லாம் தூக்கி ஒரு ஓரமா வச்சுட்டு வெறும் சிவசேனா, இந்த ரெண்டா பிரிஞ்ச இந்த சிவசேனா அதை மட்டும் பாருங்க. ஒண்ணு எவ்வளவு சீட்டு வாங்கியிருக்கு, இன்னொன்னு எவ்வளவு சீட்டு வாங்கியிருக்குன்னுட்டு
अरे उद्धव,
மக்களுக்கு நல்லாவே தெரியும் யார் உண்மையாலேயே மக்களுக்காக போராடுறாங்க, சொல்லக்கூடிய சித்தாந்தம் கோட்பாடுகளை யார் உண்மையாலேயே கடைபிடிக்கிறாங்கன்னுட்டு. அதனாலதான் உத்தவ் தாக்கரேவை தூக்கி ஓரமா போட்டாங்க. உத்தவ் தாக்கரே இந்த தேர்தல்ல, அதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க, இந்த தேர்தல்ல பகிரங்கமாவே சொல்லிட்டாங்க உத்தவ் தாக்கரே உதவாத தாக்கரேன்னுட்டு.
अरे उद्धव।
இதுல சோகமான விஷயம் என்ன தெரியுங்களா? இதுதான் உண்மையிலே இதுதான் ரொம்ப ரொம்ப சோகமானது. எதிர்கட்சி அந்தஸ்து கூட இல்லை. மகாராஷ்டிராவில் காங்கிரஸ், உத்தவ் தாக்கரே, சரத்பவார் ஆகியோர் இணைந்து உருவாக்கிய மகா விகாஸ் அகாதி கூட்டணி போட்டியிட்ட பெரும்பான்மையான இடங்களில் தோல்வி. இதனால் எதிர்கட்சி அந்தஸ்தை கூட பெற முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டது காங்கிரசுடைய கூட்டணி. எதிர்கட்சி அந்தஸ்து கூட இல்லை. பாவல்ல, உண்மையிலே இவங்க எல்லாம் பாக்கிறதுக்கு பாவமா இருக்குங்க. இதுக்கு அப்புறம் தான் காங்கிரஸ் கட்சிக்குள்ள பல பூதங்கள் கிளம்ப போகுது. முக்கியமா நம்முடைய பப்புஜி அவர்களுக்கு எதிராக ஏகப்பட்ட பேர் கிளம்ப போறாங்க.
பப்புஜி அவர்களுக்கு தான் இப்ப பெரிய ஆப்பு காத்துட்டு இருக்கு. ஏன்னா அப்படி சொல்றேன்னா, ஹரியானா மற்றும் மகாராஷ்டிரால இந்த காங்கிரஸ் கூட்டணி பயங்கரமா தோத்துருக்காங்க, படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பிரியங்கா வாத்ரா இருக்காங்க இல்லையா, அவங்க வயநாட்டுல வின் பண்ணிருக்காங்க. இப்போ ராகுல் காந்தி அவருடைய தோல்வி ஒரு பக்கம், ஒரு பக்கம் பிரியங்கா காந்தி வாத்ராவுடைய வெற்றி ஒரு பக்கம். இந்த கலவை என்ன சொல்லுதுன்னா, ராகுல் காந்தி அவருடைய அரசியல் இருப்பு இருக்கு இல்லையா, அதை கேள்விக்குறியாக்குது. நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும், ராகுல் காந்தி அவர்களை காங்கிரஸ் கட்சியில இருக்கக்கூடிய பல பேருக்கு சுத்தமா பிடிக்காது. முக்கியமா சீனியர்ஸ்களுக்கு ராகுல் காந்தியை கண்டாலே ஆகாது. அதே மாதிரி பதவிக்காக ஏகப்பட்ட பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சோ இவங்க எல்லாருமே நேச்சுரலா இப்ப யார்கிட்ட போவாங்கன்னா பிரியங்கா காந்தி கிட்ட தான் போவாங்க. அதை நம்முடைய பப்புஜி அவர்களால கூட தடுக்க முடியாது. இத்தனை வருஷமா பப்புஜி அவர்கள் காங்கிரஸ் கட்சியில இருக்கும் பொழுது பல தோல்விகளை காங்கிரஸ் சந்திச்சிருக்கு. இது ஒரு பக்கம்னா, பிரியங்கா காந்தி அவர்கள் போட்டியிட்ட முதல் தேர்தலிலே அவங்க வின் பண்ணியிருக்காங்க. இப்ப நார்மலா நாம எல்லாருமே யோசிப்போம் இல்லையா, காங்கிரஸ் சீக்கிரமா அழிஞ்சு போகணும், காங்கிரஸ் முக்து பாரத் வரணும்னு நாம நினைப்போம் இல்லையா, அது நடக்கிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலமாகும். ஆனா இப்போ பிரியங்கா காந்தி அவர்களுடைய வெற்றி இருக்கு இல்லையா, இந்த ஒரே ஒரு வெற்றி, இது சீக்கிரமாவே இது எல்லாத்தையுமே நிறைவேற்றி விட்டுரும். ஏன்னா அந்த அளவு கோஷ்டி மோதல்கள் காங்கிரஸ்ல இருக்கு. பொலிட்டிக்கலா காங்கிரஸ் அணுகிற விதம் வேற, ஆனா கட்சிக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்களை எப்படி காங்கிரஸ்காரங்க சமாளிக்க போறாங்க, முக்கியமா ராகுல் காந்தி அவர்கள், பிரியங்கா காந்தி அவர்கள், சோனியா காந்தி அவர்கள், இவங்கெல்லாம் எப்படி இதை சமாளிக்க போறாங்க அப்படின்னு பாக்குறதுக்கு நான் ரொம்ப ஆவலா இருக்கேன். நீங்க வேணா பாருங்க எப்படி அடிச்சுக்க போறாங்க அப்படிங்கறத மட்டும் நீங்க பாருங்க. இதுக்கப்புறமா வெளிப்படையா நிறைய பேர் பேச ஆரம்பிப்பாங்க, ராகுல் காந்தி வேஸ்ட், அவருக்கு அரசியல் பண்ணவே தெரியல, அவர் அரசியல் செய்யறதுக்கு தகுதியான ஆளே கிடையாது, தயவு செய்து அவரை காங்கிரஸ்ல இருந்து தூக்குங்க, பிரியங்கா காந்தியை நீங்க தலைவரா கொண்டு வாங்க, பிரியங்கா காந்தி தலைவரா வந்தாங்கன்னா இந்திரா காந்தி மாதிரி செயல்படுவாங்க, அதனால நீங்க பிரியங்கா காந்தியை கொண்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி வெளிப்படையா காங்கிரஸ் நிர்வாகிகளே பேச ஆரம்பிப்பாங்க. நீங்க வேணா பாருங்க. ரைட்டு, இப்ப காங்கிரஸ் உடைய சொம்புகள் மற்றும் திமுக உடைய ஊபிஸ்கள் இவங்கெல்லாம் தேர்தல் முடிவுகள் வரத்துக்கு முன்னாடியும் தேர்தல் முடிவுகள் வந்ததுக்கு அப்புறமாவும் எப்படி எல்லாம் உருட்டி இருக்காங்க, எப்படி எல்லாம் கதறி இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இத பாருங்களேன். ராகுல் Gandhi is campaigning in Maharashtra, Priyanka Gandhi is campaigning in Maharashtra, Bhupesh is campaigning in Maharashtra, Revanth Reddy is campaigning in Maharashtra, Imran is campaigning in Maharashtra, Siddaramaiah is campaigning in Maharashtra, Kanhaiya Kumar is campaigning in Maharashtra. This is Telangana level carpet bombing. I N C strike rate will be impressive. Impressive. இப்போ இத பாருங்க, ஸ்பிரிட் ஆஃப் காங்கிரஸ். இவர் வந்து பாத்தீங்கன்னா இளைஞரணியில இருக்காருன்னு நினைக்கிறேன். இவரு இப்படிதாங்க ஃபுல்லா ட்வீட்டா போட்டு வச்சிருக்காரு. இந்த ட்வீட்டை நீங்க புக் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததா காங்கிரஸ் வின் பண்ணதுக்கு அப்புறமா நான் இதை பத்தி பேசுறேன் அப்படின்ற மாதிரிதான் இவரு எப்ப பார்த்தாலும் ட்வீட்டா போட்டுட்டு இருப்பாரு. ஒரு ஒரு தேர்தலும் இவர் இப்படிதான் ட்வீட் போடுவாரு. ஆனா என்ன பண்றது, பாவம் தொடர்ந்து காங்கிரஸ் தோல்வியை தான் சந்திக்குது. இப்ப இதை பாருங்க, தமிழகத்துல இருக்கக்கூடிய காங்கிரஸ் சொம்பு குவாலிஃபைடு எம்பி ஆமா ஐடி பேரு. இது பாருங்க, Is is massive. மகாராஷ்டிராவில் பிரியங்கா காந்தியின் பேரணியில் ஆறு லட்சத்திற்கும் அதிகமானோர் கலந்து கொண்டனர். இந்தியா சுனாமி is unstoppable, அதாவது அந்த புள்ளி வச்ச கூட்டணியை சொல்றாரு. இந்த முறை மகாராஷ்டிராவில் பாஜக புதைக்கப்படுவதை யாராலும் தடுக்க முடியாதுன்னு சொல்லி ஃபயர்லாம் வர விட்டுருக்காரு. இப்ப இத பாருங்க, உண்மை கசக்கும் அப்படின்ற ஐடி, இது சரியான ஊபி ஐடி. இது என்ன சொல்லிருக்குன்னா, வாக்குச்சீட்டுக்கு மாற வேண்டும் அல்லது விவிபிஏடி உடன் இவிஎம் இல் பதிவான வாக்குகளை ஒப்பிட்டு எண்ண வேண்டும். இந்த இரண்டையும் செய்யாத வரைக்கும் பாஜக தான் இந்தியாவை ஆளும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவிஎம் உதவியுடன் தமிழ்நாட்டில் பாஜகவே ஆட்சியை பிடித்தாலும் ஆச்சரியமில்லை. பொதுவா இந்த காங்கிரசும் காங்கிரசுடைய உருப்படாத கூட்டணியான இந்த புள்ளி வச்ச கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகளும் அவங்க தேர்தலை தோத்து போனா என்னன்னு சொல்லுவாங்க, இந்த இவிஎம் வச்சுக்கிட்டு தான் பாஜக வின் பண்ணாங்க, இவிஎம் இல்லைன்னா நாங்க தான் வின் பண்ணிருப்போம் அப்படிங்கிற மாதிரிதான் சொல்லுவாங்க. ஹரியானா எலெக்ஷன்லயும் இதே தான் சொன்னாங்க, இப்ப மகாராஷ்டிரா எலெக்ஷன்லயும் இதே தான் சொல்றாங்க. பாஜக எந்தெந்த எலெக்ஷன்ல எல்லாம் வின் பண்றாங்களோ அந்த எலெக்ஷன்ல எல்லாம் இதே கதையை தான் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவனுங்களா உண்மையாலே பைத்தியமா இல்ல பைத்தியம் மாதிரி நடிக்கிறாங்களான்னு தெரியல. ஜார்க்கண்ட்ல பாஜக தோல்வியை தான் சந்திச்சிருக்கு. என்னதான் வாக்கு சதவீதம் அதிகமா இருந்தாலும் அவங்க தோல்வியை தான் அடைஞ்சிருக்காங்க. அப்போ அங்க இவிஎம் என்ன ஆச்சு என்னாச்சு? ஜம்மு காஷ்மீர்லயும் அதே தான், அங்க இவிஎம் என்னாச்சு? பாஜக வின் பண்ணிடுச்சுன்னா உடனே இவிஎம் மேல பழிய தூக்கி போடுவாங்க. ஆனா இவங்க வின் பண்ணாங்கன்னா, அந்த தேர்தல்ல இவங்க வின் பண்ணாங்கன்னா நீதி வென்றது, நியாயம் வென்றது, ஜனநாயகம் வென்றது அப்படிங்கிற மாதிரி உருட்டுவானுங்க. இவிஎம் தான் உங்களுக்கு பிரச்சனைனா அது எல்லா தேர்தலிலும் இவிஎம் தான் பிரச்சனைன்னு சொல்லணும். ஆனா இவங்க பாஜக வின் பண்ற தேர்தலை மட்டும் இவிஎம் பிரச்சனை, தேர்தல் கமிஷன் வந்து இது மாதிரிலாம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பழிய தூக்கி அவங்க மேல போடுறாங்க. ஏன்டா என்னைக்காச்சும் பாஜக தோல்வியை சந்திக்கும் போது இது மாதிரிலாம் அழுதுருக்காங்களா? நீங்க என்னடா இப்படி சிரிப்புள்ளத்தனமா அழுதுட்டு இருக்கீங்க? இதுல கடைசியா நம்ம விசிகா பத்தி தான் பார்க்க போறோம். இது மாதிரியான நியூஸ் கார்ட்ஸை நீங்க பார்த்திருப்பீங்க. மகாராஷ்டிரா தேர்தலில் விசிகா போட்டி, தேசிய தலைவராகும் அண்ணன் திருமா அப்படின்ற மாதிரிலாம் நீங்க இந்த நியூஸ் எல்லாம் பார்த்திருப்பீங்க. தமிழகத்துலதான் பயங்கரமா இது மாதிரியான செய்திகள்லாம் போட்டிருந்தாங்க. சரி, மகாராஷ்டிரால ஒரு நாலு இடங்கள்ல விசிகா நிக்கிறாங்க, எவ்வளவு ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணுமா இல்லையா? காட்டுறேன் பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலு இடங்கள்ல விசிகா நின்னு இருக்கு. விசிகாக்கும் பாஜகக்கும் போட்டி அப்படின்னு மாதிரி மட்டும் நீங்க நினைச்சுக்காதீங்க. விசிகாவுக்கும் நோட்டாக்கும் தான் அங்க போட்டியே. பாருங்க, போக்கர்டான் அப்படின்ற இடத்துல பாத்தீங்கன்னா விசிகா வெறும் தொண்ணூத்தி ஏழு வாக்கு மட்டும்தான் வாங்கியிருக்காங்க. ஆனா நோட்டா அந்த இடத்துல எழுநூத்தி இருபத்தி ஒரு ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி அவுரங்காபாத் கிழக்குல பாத்தீங்கன்னா விசிகா வெறும் ஐம்பத்தி ஏழு ஓட்டு தான் வாங்கியிருக்காங்க. ஆனா நோட்டா ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஒன்பது ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. புலம்பிரி அப்படின்ற இடத்துல விசிகா இருநூத்தி பதினாறு ஓட்டுகள் தான் வாங்கியிருக்காங்க. ஆனா நோட்டா எட்நூத்தி இருபத்தி நாலு ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. பிம்பிரி அப்படின்ற ஒரு இடத்துல விசிகா வெறும் முன்னூத்தி ஐம்பத்தி ஒண்ணு தான் வாங்கியிருக்காங்க. ஆனா நோட்டா நாலாயிரத்தி பதிமூன்று ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. சோ விசிகா நின்ன இந்த நான்கு இடங்களுமே அவங்க வாங்கின ஓட்டுகள் ஒட்டு மொத்தமா எவ்வளவுன்னா வெறும் எழுநூத்தி இருபத்தி ஒண்ணு தான், எழுநூத்தி இருபத்தி ஒண்ணு தான். ஆனா நோட்டா வாங்கின ஒட்டு மொத்த எண்ணிக்கை எவ்வளவு தெரியுங்களா?
ஆறாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஏழு. விசிகா அது ஆயிரம் ஓட்டுகள் கூட வாங்கல. இந்த நாலு இடங்களுமே நின்னாங்க இல்லையா, இது நாலுமே சேர்த்தா கூட ஆயிரம் ஓட்டுகள் கூட வாங்கல. இந்த லட்சணத்துல திருமாவளவன் அவர்கள் தேசிய தலைவரா தேசிய அரசியல்ல குதிச்சுட்டாராம். அடுத்த பிரதமர் திருமாதான் அப்படின்ற மாதிரி இந்த குட்டி சிறுத்தைகள் வேற பேசிட்டு இருக்காங்க. முதல்ல திரு திருமாவளவன் அவர்களை ஜிஎஸ்டினா என்னன்னு சொல்ல சொல்லுங்க, அதுக்கப்புறமா தேசிய அரசியல்ல குதிக்கிறது, பிரதமர் ஆகுறது, அதை பத்தி எல்லாம் பேசலாம். ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துருக்கி செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வழியை நம்ம முடிச்சலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. கொரோனா காலத்தின் போது என்னை குடும்பத் தலைவனாக பார்த்த மராட்டிய மக்களிடம் இதை எதிர்பார்க்கவில்லை. சட்டப்பேரவை தேர்தல் முடிவுகள் குறித்து சிவசேனா யூபிடி தலைவர் உத்தவ் தாக்கரே விரக்தி.
अरे उद्धव।
கொரோனா காலத்துல நீங்களா காப்பாத்துனீங்க? ஆஹ் நீங்களா காப்பாத்தீங்க? பிரதமர் மோடி அவர்கள் தான் காப்பாத்தினாரு. மக்களுக்கு தேவையான விஷயங்கள் செஞ்சது பிரதமர் மோடி அவர்கள் தான். நீங்க என்னங்க பண்ணீங்க? ஹிந்து சாதுக்களை போட்டு அடிச்சாங்க, அடிச்சு கொன்னாங்க. அப்புறம் நீங்க எங்க போனீங்க? அப்ப நீங்க ஏதாச்சும் வாயை திறந்து பேசுனீங்களா? அத மாதிரி செஞ்சவனுங்களை தூக்கி உள்ள வச்சீங்களா? இல்லையே. இப்போ வந்து இது மாதிரி சிம்பத்தி கிரியேட் பண்றீங்க. அடுத்து இதை பாருங்க. கேரளா இடைத்தேர்தலில் டிஎம்கே படுதோல்வி. டெமோக்ராட்டிக் மூவ்மெண்ட் ஆஃப் கேரளா என்ற அரசியல் அமைப்பின் ஆதரவுடன் கேரளாவின் செலக்காரா தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிட்ட என் கே சுதீர் டெபாசிட் இழந்து படுதோல்வி. கேரளாலையும் போயிட்டு திமுக தோல்வி அடைஞ்சிட்டு வந்திருக்காங்க. அடுத்ததாக இதை பாருங்க. தமிழ்நாட்டில் நியாய விலை கடைகளுக்கு அரிசி ஏற்றி இறக்கும் போது சிந்திய அரிசிகளால் ஏற்பட்ட நஷ்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி. அதாவது அரிசியை ஏத்தி இறக்குவாங்க இல்லையா, அதுல இந்த அரிசி சிந்தி சிதற இருக்கும், அதுல நஷ்டம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி அப்படிங்கிற மாதிரி தமிழக அரசு சொல்லியிருக்கு. இதை பார்க்கும்போது எனக்கு எது ஞாபகம் வருதுன்னா, சர்க்கரையை எறும்பு சாப்பிட்டுருச்சு, சர்க்கரை இருந்த அந்த சாக்கு பைய கரையான் அரைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஸ்டோரியை நம்ம பார்த்துருவோம் பாருங்க, அதுதான் எனக்கு ஞாபகம் வருது. ஸோ அதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.